ValaiTamil வாசகர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நாம் வட அமெரிக்காவின் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ்ச்சங்கங்களின் கூட்டமைப்பான பேரவையினுடைய முப்பதாவது விழா செயின்ட் இன்று மின்னசோட்டா மாநா மாகாணத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் பல்வேறு தமிழ் அறிஞர்களும் சிறப்பு விருந்தினர்களும் இங்கே வந்திருக்காங்க. அதில் முக்கியமாக இந்த ஆண்டு ஒரு இணையமர்வுக்காக ஒரு வந்திருக்கக்கூடிய பேலியோ அப்படிங்கிறது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது இன்றைக்கி பல்வேறு புத்தகங்களாகவும் பல்வேறு ஊடகங்களும் இதை வந்து ரொம்ப முதன்மைப்படுத்தி அவர்களுடைய முதல் பக்கத்தில் வெளியிட்டு பல்வேறு ப மக்கள் அதுக்கு ஆதரவு இருக்கிறதுனால அதை வந்து சிறப்பு சிறப்பாக பேசிட்டு வர்றாங்க. அதனுடைய அந்த பேலியோ அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தின ஒரு முக்கியமான ஒரு நபரை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், நியாண்டர் செல்வன். இவர் வந்து இன்றைக்கி பல நூல்களை எழுதியிருக்காரு, பல ஒர்க் ஷாப் நடத்திட்டு இருக்காரு, இணையத்திலையும் சமூக வலைதளங்களிலையும் பல பேருக்கு ஆலோசனைகள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது குறித்து உங்களுடைய ஒரு அறிமுகத்தோட, இது பேலியோன்னா என்ன, என்ன இது, இது வெஜிடேரியனா இல்லை நான்வெஜ்ஜா, இது யாருக்கு என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு அறிமுகம் செய்யுங்க.
ValaiTamil வாசகர்களுக்கும் ஆசிரியருக்கும் என் அன்பான வணக்கங்கள். என் பெயர் நியாண்டர் செல்வன். பேலியோ டயட் என்பது, பேலியோ என்பது paleolithic, paleolithic என்பது ஆங்கிலத்தில் கற்காலம். அதாவது கற்கால மனிதன் என்ன உணவு முறையை உண்டானோ அதை நாம் பின்பற்றுவதுதான் கற்கால உணவு முறை. ஆங்கிலத்தில் பேலியோ டயட், தமிழில் முன்னோர் உணவு அல்லது கற்கால உணவு அல்லது தொல்மனித உணவு என்ற பெயர்களில் சொல்கிறோம். பேலியோ டயட் என இருப்பதால் இது ஆங்கிலம் என நினைக்க வேண்டாம். இது மொழி, மதம், இனம் எதுவுமே கிடையாது. என்ன வந்து கற்கால மனிதனுக்கு மொழி இல்லை, அவனுக்கு கலாச்சாரம் இல்லை, மதம் இல்லை, பண்பாடு இல்லை. அவன் வந்து ஒரு மிருகங்களோடு மிருகங்களாக அவன் கலந்து வாழ்ந்தான். மனித நாகரிகம் அப்போது தோன்றி இருக்கவில்லை. நாகரிகம் தோன்றியது விவசாயம் தோன்றிய பிறகுதான் நாகரிகம் தோன்றியது. அந்த காலகட்டத்தை நாம் நியோலித்திக் காலம் என அழைக்கிறோம். நியோலித்திக் காலம், அதாவது விவசாய காலகட்டம் கடந்த பத்தாயிரம் ஆண்டுகளாகத்தான் இருந்து வருகிறது. ஆனால் ஆதி மனிதன், கற்கால மனிதன் என்று கற்காலம் என்று பார்த்தால் சுமார் இரண்டரை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே கற்காலம் வந்து துவங்கி விடுகிறது. ஆக கற்க இந்த இரண்டரை லட்சம் ஆண்டுகளில் குரங்காக இருந்தவன் மனிதனாக மாறினான். அந்த அளவுக்கு அவனுடைய ஜீன்களை செதுக்கி அவனை முற்றிலும் குரங்காக இருந்தவனை மனிதன் என்ற முற்றிலும் புதிய உயிரினமாக மாற்றிய அந்த உணவு முறை நம் மரபுக்கு மிகு நம் மரபணுவுக்கு மிக மிக ஏற்றது என்பதால் அதை இப்பொழுது பின்பற்றுகிறோம்.
அந்த உணவு முறையின் பெயர் தான் கற்கால உணவு முறை, அதாவது பேலியோ டயட். ஆதி மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து அரிசி, பருப்பு, கோதுமை எதுவுமே விளையல, விவசாயமே இல்லை, நிலத்தை கொத்தி உழ உழவில்லை, ஏர் கண்டுபிடிக்கப்படவில்லை, மாடுகள் வந்து டொமஸ்டிகேட் ஆகலை. ஸோ அந்த காலத்தில் அவன் எதை உண்டிருக்க முடியும், எதை உண்டான் என பார்த்தால் அவன் வந்து முக்கியமாக வேட்டையாடி உண்டது மிருகங்களை, அதாவது கொழுப்புள்ள யானை, மாடு, பன்றி, காட்டெருமை, நீர் யானை, இது போல் சொல்ல முடியாத வேறு பல்வேறு வகையான யானைகளை, மிருகங்களை அவன் வேட்டையாடி உண்டான். கொழுப்புள்ள இறைச்சியை அதிக அளவில் உண்டான். அத்துடன் சிறிய அளவில் காய்கறிகள் காய்கறிகள் வந்து எல்லா காலகட்டத்திலையும் கிடைக்காது. பார்த்திங்கன்னா யூஎஸில் வந்து வருஷத்தில் ஒம்பது மாதம் குளிர், மூணு மாதம் நாலு மாதம் தான் க்ரோயிங் சீசன், அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அது காட்டில் நீங்கள் நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக இதில் விவசாயம் மூலமாக நிறைய காய்கறிகள் உற்பத்தி பண்ண முடியும். ஆனால் காட்டில் வந்து அந்த காய்கறிகள் வந்து ரொம்ப ரொம்ப கசப்பாக இருக்கும். ஆக வந்து அவன் சாப்பிட்டு இருக்கக்கூடிய காய்கறிகளின் தொகை என்பது வெகு சிறிதுதான். ஆக பேலியோ உணவு முறை என்பது பெது பொதுவாக இறைச்சி, முட்டை, காய்கறிகள் மற்றும் சைவர்களுக்கு சைவ பேலியோ என்று அந்த ஆதி மனிதனில் வந்து சைவமே கிடையாது. ஆனால் நாகரிக மனிதர்களில் சைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக மாடிஃபை செய்து அந்த கான்செப்டில் நாம் கொஞ்சம் கரப்ஷன் செய்து சைவ பேலியோ எனும் உணவு முறையை கொண்டு வந்திருக்கிறோம். சைவ பேலியோ வந்து it's very effective. மற்ற உணவு முறை அனைத்தையும் விட சைவ பேலியோவில் வந்து மற்ற சராசரி உணவு முறையை விட சைவ பேலியோ உணவு முறை மிகவும் பயனளிக்கத்தக்கது. பேலியோ உணவு முறையால் உங்களுக்கு சர்க்கரை வியாதி குணப்படுத்தவே முடியாது என்று சொல்லப்பட்ட சர்க்கரை வியாதி குணமாகிறது. ரத்த அழுத்த வியாதி நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நம்ப முடியாத மாதிரி தோணலாம், ஆனால் உண்மை. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இதன் இது இது நான்கு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இதை எங்கள் குழுவில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். தமிழ்நாடெங்கும் சுமார் ஒரு பத்து லட்சம் பேர் இந்த டயட்டை பின்பற்றி வருகிறார்கள். குமுதத்தில் வாழ்க கொழுப்புடன் எனும் பெயரில் தொடராக எழுதி வருகிறேன். இதன் நன்மைகள் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் வந்து குணமாகுது, சர்க்கரை வியாதி குணமாகுது, ரத்த அழுத்தம், இதுக்கெல்லாம் வந்து மருந்தே கிடையாது. எந்த டாக்டர்கிட்ட போனீங்கனாலும் டயபெட்டிஸ் குணப்படுத்துகிறோன்னு சொல்ல முடியாது. ஆனால் பேலியோ டயட்டில் இது வந்து குணமாகுது. இன்றைய தேதியில் சர்க்கரை, இரத்த அழுத்தம், polycystic ovary syndrome, fatty liver மற்றும் பல்வேறு வகையான ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் இவற்றிற்கு இருக்கும் ஒரே தீர்வு மருந்து அல்லது உணவு என்று எப்படி எடுத்துக்கொண்டாலும் இதற்கு இருக்கும் ஒரே தீர்வு இன்றைக்கு கற்கால மனிதனின் உணவு முறையான பேலியோ உணவு முறை மட்டுமே.
சரிங்க. இப்போ வந்து இது வந்து ஒரு அதிகமான ஒரு பருமன் கொண்டவர்கள், உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க தான் செய்யணுமா, இல்லை வந்து ரொம்ப ஒரு என்ன மாதிரி ஒரு லீனாக இருக்கிறவர்களும் இதுக்கு வந்து இது பண்ணலாமா? இது இது யாருக்கான இது? இல்லை ஏதாவது ஒரு ஒரு சார் நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஒரு ம ச சர்க்கரையோ இல்லை வந்து வேறு ஏதாவது அதிகப்படியாக இருக்கிறவங்க அந்த மாதிரி தான் பண்ணணுமா இதை?
அதாவது ஆரோக்கியமாக இருக்க விரும்புகிற அனைவருமே இதை வந்து பின்பற்ற வேண்டும். ஒல்லியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வியாதிகள் இல்லைன்னு நம்மளால் சொல்ல முடியாது. நம்ம இள வயதில் அது அதே சமயம் வந்து உங்களுக்கு இருபது வயசு, இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசு இருந்து நீங்கள் இளைஞராக இருந்து உங்களுக்கு உடம்புல எந்த வியாதி விசிபிளாக எந்த வியாதி தெரியல, ஹெல்த்தியாக இருக்கிறீங்க அப்படின்னா you don't need a diet. ஆனால் அதே சமயம் அதுக்காக கண்ட குப்பை உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது. குப்பை உணவுல வந்து இருபத்தஞ்சி அப்போ வந்து ரொம்ப எளியராக சாப்பிட ஆரம்பிச்சிடுறோம். முதல்ல இருபது இருபத்தஞ்சி வயசில் வந்துட்டு இருந்த அடல்ட் ஆன்செட் டயபெட்டிஸ் வந்து அடல்ட் ஆன்செட் டயபெட்டிஸ்னு சொல்லுவாங்க, டைப் டூ டயபெட்டிஸை. இப்போ குழந்தைகளுக்கு வருது. பன்னெண்டு வயசு குழந்தைகளுக்கு, பத்து ஆறு மாத குழந்தைக்கு டைப் டூ டயபெட்டிஸ் வருது. ஆறு மாத குழந்தை என்ன தப்பு பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது குடிக்கிற அந்த த இது புட்டிப்பால், புட்டிப்பால் ஏகப்பட்ட சர்க்கரை வந்து போட்டுறாங்க. ஸோ பிறந்த அடுத்த நிமிஷத்துலேருந்து ஜங்க் ஃபுட் வந்து அதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால் உங்கள் எல்லாத்துக்கிட்டும் என்ன கேட்டுக்கிறேன்னா, உங்களுக்கு முப்பது முப்பத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் இருந்து ஆரோக்கியமாக இருந்தீங்கன்னா நீங்கள் பேலியோ உணவு முறை எடுக்கலைன்னாலும் தயவுசெய்து இந்த குப்பை உணவுகள், எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகள், அப்புறம் இந்த அந்நிய உணவுகள், அந்த பீட்சா, பர்கர், அப்புறம் அந்நிய உணவுகளாக லோக்கல் உணவுகளாகவே இருந்தாலும் வந்து இட்லி, தோசை இதெல்லாத்தையும் வந்து குறைச்சிக்குங்க. சப்பாத்தி மாதிரி கோதுமை பரோட்டா மாதிரி கோதுமையில் செய்யப்பட்ட உணவுகளை தயவுசெய்து தவிர்த்து விடுங்கள். நீங்கள் வந்து இட்லி தோசை சாப்பிட்லாம், அது வந்து தப்பில்லை. உங்களுக்கு முப்பது முப்பத்தஞ்சு வயசு கீழே இருந்தீங்கன்னா. ஆனால் வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிடாதீங்க. ஒரு வேளை வந்து இறைச்சி எடுத்துக்கோங்க, முட்டை எடுத்துக்கோங்க, கிரெயின்ஸ் இல்லாத மீல்ஸ் ஒரு வேளை சாப்பிடுங்க. சமைக்கிற எண்ணெய் வந்து செக்கிலாட்டின தேங்காய் எண்ணெய், நெய், பட்டர் இது போன்றவற்றை பயன்படுத்துங்கள். காய்கறிகள், இறைச்சி, முட்டை, பழங்கள் ஆகியவற்றை அதிகமாக சேர்த்து உங்களுக்கு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் if you under thirty five. ஆனால் உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, you are completely different person. உங்கள் மெட்டபாலிசம் வந்து மாறிடுது. நீங்கள் இளமை அப்படிங்கிற பருவத்திலிருந்து நடுநி ப வயது அப்படிங்கிற பருவத்துக்கு வந்து நீங்கள் நகர்றீங்க. முப்பத்தஞ்சு வயசில் உங்களுக்கு ப முப்பது முப்பது வயசில் பத்து இட்லி எளிதில் உங்களால் ஜீரணம் பண்ண முடியும். முப்பத்தஞ்சில் முடியாது. ஆனால் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு அது தெரியாது. நம்ம பசி நாக்கு அதில் வந்து பத்து இட்லிக்கு பழகிட்டு நம்ம அதைவே சாப்பிடுவோம். நம்மளுக்கே தெரியாமல் என்னாகும், மாதம் கால் கிலோ அப்படிங்கிற மாதிரி எடையேறு. மாதம் கால் கிலோங்கிறது பெருசாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அதனால் ஒரு வருஷத்துக்கு மூணு கிலோ ஏறி இருக்குது. அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு இருபது கிலோ ஏறி திடீர்னு வந்து எழுபது கிலோ இருந்தவங்க நைன்ட்டி கேஜிஸ் வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸு, ப்ளட் ப்ரெஷர் எல்லாமே வந்து வந்துடும். So if as long as you are healthy, you are slim, நீங்கள் வந்து ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். பட்டு பேலியோக்கு வரணுன்னா வந்து if you want you can start after thirty five or after forty. We all recommend that once you cross thirty five நீங்கள் வந்து ஒரு மெடிக்கல் டெஸ்ட் எடுங்க. டாக்டர்கிட்ட போங்க, ஒரு மெடிக்கல் டெஸ்ட் எடுங்க. ஆண்டு ஒவ்வொரு ஆண்டு எடுங்க. உங்கள் ரத்த அழுத்தம், உங்கள் சர்க்கரை, உங்கள் கிட்னி நம்பர்ஸு, உங்கள் லிவர் நம்பர்ஸு அதெல்லாம் சோதனை பண்ணுங்கள். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு எந்த குறையும் இல்லைன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுற டயட்டையே ஃபாலோ பண்ணுங்கள். அதில் மீறி உங்களுக்கு டயபெட்டிஸு, ரத்த அழுத்தம் வர்ற மாதிரி, ஏதாவது இந்த ப்ரீ டயபெட்டிக் வர்ற மாதிரி, உதா உதாரணமாக இந்த ஃபாஸ்டிங் சுகர் வந்து ஹண்ட்ரட் தாண்டிருச்சு, ப்ளட் ப்ரெஷர் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டூ மேலே போயிருச்சு அப்படின்னா நீங்கள் பேலியோ டயட்டுக்கு வந்து வந்து அதை குணப்படுத்திட்டு அதுக்கப்புறம் you can go to maintenance diet. பேலியோவில் வந்து நான் உங்களை முழுக்க சாமியார் மாதிரி நாங்கள் சாப்பிட சொல்ல போகிறதில்ல. நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணிவிட்டு ஒரு வேளை ரைஸ் எடுத்துகிட்டு மற்ற ரெண்டு வேளையும் வந்து பேலியோ இன்ஸ்பயர்ட் ஃபுட்ஸ் நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். So we are giving a lot of flexible options for people.
இப்போ இது வந்து இந்த கொழுப்பு சாப்பிட்றாதீங்க, அரிசி சாப்பிட்றாதீங்க, தண்ணி எல்லாத்தையும் வந்து சாப்பிட்றாதீங்க சாப்பிட்றாதீங்கிறாங்க. இப்போ மனு மக்களே வந்து குழம்பி போய் எதை தான் சாப்பிட்றது, எதில் கை வச்சாலும் அதை சுட்டுறாதீங்கிறாங்கங்கிற ஒரு சூழல் இருக்குது இன்றைக்கி. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மேற்கத்திய நாடுகளில் வந்து தேங்காய் எண்ணெய் ரொம்ப ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப சிறந்ததுங்கிறாங்க. ஏன்னா அவங்க அறிவியல் கண்டுபிடிக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஆனால் அது வரைக்கும் அவங்க சொன்னது வந்து ஃபாலோ பண்ணவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. இந்த மாதிரி குழப்பமான அறிவியல் பார்வையும் இருக்குது. ஒரு பக்கம் அறிவியலுங்கிற அந்த மேற்கத்திய கலாச்சாரத்தில். இப்போ இந்த சூழலில் நீங்கள் கொழுப்பு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னு ப படிக்கிறோம். இது என்ன, இது இந்த கொழுப்பு அப்படிங்கிறது இந்த விஷயங்களெல்லாம் எப்படி அதை நம்ம தமிழ் நம்ம நம்ம பா பாரம்பரிய முறை இருந்துச்சு இல்லையா? தமிழ் பாரம்பரிய முறைகளில் நம்ம தாத்தா பாட்டிகள் இருப்பாங்க. ஒரு வயல்வெளிக்கு போகணுன்னா ஒரு பழைய சாதம் சாப்பிடுவாங்க, வேலை வேலை செய்வாங்க. அவங்களுக்கு வந்து இந்த அரிசிகளை வந்து பட்டை தீட்டாமல் அவங்க கைக்குத்தல் அரிசி அப்படிம்பாங்க, சாப்பிடுவாங்க. இது மூணு வேளையும் அந்த அரிசிகள்லாம் சாப்பிட்டாங்க. நிறைய நான்வெஜ்ஜும் சா இதுக்கும் வந்து மாமிசம் மற்ற இதுவும் சாப்பிட்டாங்க. அவங்க தொண்ணூ தொண்ணூறு நூறு வயது வரைக்கும் வாழ்ந்துட்டு தான் போனாங்க. யாரும் வந்து எந்த சிக்கல்களும் சந்திக்கலை. இப்போ அதை எப்படி நீங்கள் அதை பார்க்குறீங்க? அந்த கொழுப்பு, அந்த நீண்ட நாள் ஆரோக்கியமாக நம்ம வாழ்ந்த நம்ம பாரம்பரிய முறை அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நன்றி. இது நல்ல கேள்வி. நம் முன்னோர்களுக்கு வந்து எப்படி ஆரோக்கியம் இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான கேள்வி. முன்னோர்கள் வந்து எடுத்துட்டிங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து இப்போ தெருவுக்கு தெரு இருக்கிற மாதிரி மெக்டானல்ட்ஸ் இல்லை, கடைக்கடை வந்து பெப்சி கோலா வந்து அப்போ கிடையாது. இனிப்பு அதாவது ஜாங்கிரி லட்டு இதெல்லாம் வந்து சாப்பிட்றது தீபாவளி பொங்கலுக்கு தான் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துட்டு அதுவும் இல்லாமல் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் நைன்டீன் சிக்ஸ்டீஸ் செவன்ட்டீஸை நீங்கள் போனீங்கன்னா அப்போ இருந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து உணவு பஞ்சம். இப்போ இருக்கிற மாதிரி மூணு வேளை உணவு, காலை உணவெல்லாம் வந்து ரொம்ப அபூர்வம். அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு வரித்து சாப்பாட்டை குக்கரில் செய்ய மாட்டாங்க, அடுப்பில் வச்சு அதுலேருந்து கஞ்சி எடுத்து கஞ்சி ஒரு வேளை உணவு, அரிசி ஒரு வேளை உணவு, அப்படி ஒரே உணவை ரெண்டு இதை பிரித்து சாப்பிட்டாங்க. அதுவும் இல்லாமல் நிறையா அவங்களுக்கு உணவு பற்றாக்குறை நிறைய இருந்துச்சு. இப்போ நைன்டீன் செவன்ட்டீஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உணவு பற்றாக்குறை வந்து அப்போ வந்து இவர் லால் பகதூர் சாஸ்திரி பிரதம மந்திரியாக இருக்கார். அவர் வந்து இந்தியர்கள் எல்லாருமே ச திங்கட்கிழமை உபவாசம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆலோசனை சொல்கிறாரு. நைன்டீன் செவன்ட்டியில் சிக்ஸ்டி எயிட்டில் அறிஞர் அண்ணா ஜெயிச்ச அந்த தேர்தலில் வந்து அவர் ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணமே ரேஷன் கடையில் அரிசி கிடைக்கல அப்படிங்கிறத, படிக்கு மூ மூன்று ரூபாய்க்கு மூன்று படி அரிசி கொடுப்போம் என்று சொல்லி ஜெயித்தார். நைன்டீன் எயிட்டி ஃபோரில் எனக்கு ஞாபகம் இருக்குது, நைன்டீன் எயிட்டி நைனில் நைன்டீன் எயிட்டி நைனில் நாடாளுமன்ற தேர்தல் வருது. அதில் வந்து ரேஷன் அரிசி தமிழ்நாட்டுக்கு வந்து கம்மியாக கொடுத்து அதனால் வந்து திமுக வந்து தோக்குது. நான் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, அப்போ வந்து நம்ம சாப்பிட்ட ச உணவின் அளவு வந்து மிக குறைவு, உணவு சரி எல்லாத்துக்கும் கிடைக்கல, உணவு இல்லாமல் நிறையா இருந்திருக்கிறாங்க. காலை உணவு இல்லாமல் இல்லாமல் நிறைய இருந்திருக்கிறாங்க. அப்புறம் அதுவும் இல்லாமல் ரிலீஜியஸ் ஃபாஸ்டிங் வந்து நிறையா இருந்துச்சு. சிவராத்திரி, ஏகாதசி, அப்புறம் அஷ்டமி, நவமி, இதுக்கெல்லாம் வந்து அட்லீஸ்ட் ஒரு வேளையாச்சும் சாப்பிடாம இருந்திருக்கிறாங்க. ஸோ ரிலீஜியஸ் ஃபாஸ்டிங் நிறையா இருந்துச்சு. ஜங்க் ஃபுட் இல்லாமல் இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அந்த மாதிரி வாழ்க்கை முறைக்கு நம்மளால் போக முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து பஞ்சு நெருப்பையும் பக்கத்தில் பக்கத்தில் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி திருமண பக்கமெல்லாம் பஞ்சு நெருப்பு தான். பஞ்சு நாம நெருப்பு வந்து நம்ம சுற்றி இருக்கிற துரித உணவு கடைகள். நீங்கள் எந்த உலகத்தில் எந்த மூலைக்கு போனீங்கனாலும் உங்களை McDonald's, Coke, Pepsi, pizza, burger இதெல்லாம் உங்களை விடாது. தமிழ்நாட்டில் மூளை மூளைக்கு பரோட்டா கடைகள் தான் வந்து நிறைஞ்சிருக்கு. நீங்கள் என்ன தான் கைக்குத்தல் அரிசியே சாப்பிட்றவராக இருந்தாலும் நீங்கள் என்ன நினைப்பீங்க, சரி வீக்கெண்டு வெளியில் போகிறோம், இன்றைக்கி ஒரு நாள் நான் பரோட்டா சாப்பிட்லாம், இன்றைக்கி ஒரு நாள் நான் பீட்சா சொல்ல, தயவு செஞ்சு நீங்கள் வந்து சீட்டிங்காக பண்ணதில்லை, பீட்சா பர்கரில் சாப்பிட்டதில்லை, கோக் குடிச்சதில்லைன்னு சொல்லாதீங்க, முடியாது. இன்றைக்கி வந்து அந்த காலத்தில் வந்து இந்த காலத்தில் நம்மளால் அப்படி இருக்க முடியறதில்ல. ஸோ அதனால் பழைய லைஃப் ஸ்டைலுக்கு போய் நம்ம முன்னோர்கள் மாதிரி நீங்கள் இருக்க முடிஞ்சால் இருங்க, தாராளமாக இருங்க, நான் வரவேற்கிறேன். அது வந்து அருமையான வாழ்க்கை முறை. ஏன்னா வந்து அப்போ வந்து கொழுப்படுத்த பாலுங்கிற இது கிடையாது, எக் ஒயிட்ஸுங்கிற கான்செப்ட் இல்லை, முழு முட்டை தான் சாப்பிட்டாங்க, இறைச்சி வந்து சாப்பிட்டாங்க, லோ ஃபேட்டுங்கிற ஹிஸ்டீரியா வந்து அப்போ கிடையாது, கொஞ்சமாக சாப்பிட்டு நிறைவா வாழ்ந்தாங்க. இன்றைக்கி வந்து அந்த மாதிரி வாழ்க்கை முறைக்கு உங்களால் வந்து போக முடியாது. சரி, இல்லை நான் இயற்கை வழியில் நான் ஃபாலோ பண்ணுறேன், அதனால் அப்படி போக முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து பிறந்ததுலேருந்து அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கணும். மூணு வயசுலேருந்து நீங்கள் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கலாம். நாற்பது வயசு வரைக்கும் நம்ம கண்டதையும் சாப்பிட்டுட்டு வியாதியில் வர வச்சுட்டு அதுக்கப்புறம் இயற்கை முறைக்கு போனேன்னா it is like அந்த ஃபா basement building strong basement weak கதை. நாற்பது வருஷமாக நீங்கள் வந்து பேஸ்மெண்ட்டை மோசமாக போட்டீங்க. இதுக்கு மேலே வந்து you cannot go back to rice and wheat and you can cure your health. So இது வந்து எப்படின்னா அது பண்ண முடிஞ்சால் நல்லது. It it's an experiment. And நான் நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, if as long as உங்கள் உணவுகள் வந்து எந்த அளவுக்கு அதிகமாக தானியம் இருக்கோ, சிறுதானியம், நான் எந்த தானியமாக இருந்தாலும் சரி, அது சுகர் தான். உங்கள் உடம்புக்குள்ளே போயிருச்சுன்னா உங்கள் அது வந்து சுகராக தான் கன்வெர்ட் ஆகுது. உங்கள் உடம்புக்கு அதுக்கப்புறம் வந்து அது முழு தானியமாக, கைக்குத்தல் அரிசியாக, இந்திய அரிசியாக, பிலிப்பைன்ஸ் அரிசியான்னு எந்த வித்தியாசம் கிடையாது. அது வந்து பயோகெமிஸ்ட்ரி ப்ராசஸ்க்கு உட்பட்டது தான். எந்த அளவுக்கு தானியங்கள் வந்து அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து உங்கள் உடல்நிலை வந்து கெட்டுக்கொண்டே வரும். அதனால் வந்து முன்னோர்கள் ரொம்ப நாள் வாழ்ந்தார்கள் கிடையாது. அப்போல்லாம் வந்து எந்த மெடிக்கல் டெஸ்ட்டும் கிடையாது. எழுபது எழுபத்தஞ்சு வயசில் எனக்கு தெரிஞ்சு இப்போ இப்போ ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தவங்கெல்லாம் வந்து எழுபது எழுபத்தஞ்சு வயசில் இப்போ டயபெட்டிஸ் வந்திருக்கு, அப்புறம் அவங்களுக்கு ஹை ப்ரெஷர் இருக்குது, திடீர்னு ஸ்டென்ட்டு வச்சுக்கிறாங்க. அப்போல்லாம் யார் பார்த்தாங்க? எதுவுமே கிடையாது. நல்லா இருப்பாங்க, திடீர்னு எழுபத்தஞ்சு வயசு டப்புன்னு செத்து போயிடுவாங்க. அவன் உடம்பு வலி, கை கால் வலிக்குது, கால் வலிக்குதும்பாங்க, உடம்புல கட்டிம்பாங்க. இப்போ அதெல்லாம் கேன்சர்னு டயக்னோஸ் பண்ணுறப்ப வந்து மெடிக்கல் இது கிடையாது, யாருமே டாக்டர்கிட்ட போனதில்லை. So we don't know how healthy they were. பார்த்தா ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனால் வந்து அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறவங்க நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் வந்து இப்பத்து வாழ்க்கை முறை, இப்பத்து மருத்துவ முறை இதெல்லாம் வந்து வச்சு எடுக்க பார்க்குறப்போ I think among all the choices available to a person, paleo is the best option.
ரொம்ப நன்றி. இப்போ இதை வந்து யாராவது கடைபிடிக்கணும் அப்படின்னா ஒரு இதுக்கு வெஜிடேரியனாக இருக்கலாம், இல்லை நான்வெஜ்ஜாக இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு சைவ அசைவ உணவு சாப்பிட்றவங்க கடைபிடிக்கணும்னா என்ன மாதிரியான ப்ராசஸ் இருக்குது? ஏதாவது இணையதளத்துலேயே உங்கள் உங்கள் நூல்களை வாங்கி படிக்கிறதா, இல்லை வந்து எப்படி அதை அவங்க ட்ர ஒரு முயற்சி பண்ணணும்னா எப்படி பண்ணுறதுங்க?
அதாவது வந்து எங்கள் முகநூலில் வந்து ஆரோக்கியம் நல்வாழ்வு என்னும் எங்கள் குழுமம் இருக்கிறது. அந்த குழுமத்தில் வந்து நீங்கள் நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் ஒரு மெடிக்கல் டெஸ்ட் எடுங்கன்னு சொல்கிறோம், எல்லாத்துக்குமே சொல்கிறோம். ஏன்னா உங்களுக்கு என்ன வியாதி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. நம்ம டாக்டர்கிட்டே போகாமல் சரி நான் பேலியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பீங்க. பேலியோ எடுத்து ஆறு மாதத்தில் வந்து சரி யாரும் உங்களை பயமுறுத்துவாங்க, என்ன இவ்வளோ கொழுப்பாக சாப்பிட்றேன் டாக்டர்கிட்ட போவாங்க. இல்லை நீங்களே ரொட்டீன் மெடிக்கல் டெஸ்ட் போகிறீங்க, டாக்டர் பார்த்துட்டு உங்களுக்கு கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாயிருச்சு, சுகர் நூற்றி இருபத்தஞ்சி இருக்குது அப்படிம்பாங்க. அப்போ வந்து நீங்கள் பயந்துருவீங்க. ஸோ வந்து அந்த மாதிரி சமயத்தில் வந்து முதல்ல உங்கள் எண்கள் என்ன இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் தான் அந்த உதாரணமாக வந்து முதல்ல வந்து உங்கள் சுகர் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி இருக்குது ஃபாஸ்டிங் சுகர், இப்போ வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குதுன்னா it has come down. ஆனால் மோ பேலியோ எடுத்து ஆறு மாதம் கழிச்சு உங்களுக்கு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இருந்து நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஓ பேலியோ எடுத்து எனக்கு அது வந்துருச்சுன்னு சொல்லி நினைக்கலாம். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, அண்ட் ஆல்வேஸ் அமெரிக்காவில் வந்து டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து ஆண்டுக்கு ஒருக்கா மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி வலியுறுத்துறாங்க. If you're above thirty five ஆண்டுக்கு ஒருக்கா நீங்கள் மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கணும்னு வலியுறுத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் எடுக்கிறது வந்து உங்களுக்கு நல்லது. நீங்கள் பேலியோக்கு வர்றீங்களோ வரலையாங்கிறத பற்றி கவலை இல்லை. ஒரு டெஸ்ட் எடுங்க, உங்கள் உடம்புல என்னென்ன இருக்குதுன்னு தெ தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா எங்கள் ஆரோக்கியம் நல்வாழ்வு குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதோட முகவரி வந்து W W W Facebooks dot com slash groups slash Tamil health. நீங்கள் ஆரோக்கியம் நல்வாழ்வுன்னு தமிழில் தேடினீங்கனால, ஃபேஸ்புக் சர்ச் என்ஜின் நீங்கள் தேடினீங்கனால எங்கள் குரூப் தான் வந்து வரும். ஸோ அதை தேடி நீங்கள் மெம்பர் ஆகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அதை படிங்க. தயவு செஞ்சு வந்து அந்த பிண்டு போஸ்ட் வந்து படிங்க. அதில் வந்து எப்படி உங்கள் மெடிக்கல் டெஸ்ட் ரிசல்ட்ஸ் அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதை படிச்சுட்டு நீங்கள் அதில் அப்லோட் பண்ணிங்கன்னா within a week or ten days உங்களுக்கு டயட் சார்ட் வந்து நாங்கள் கொடுத்துட்றோம். நிறைய மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, நாலு லட்சம் பேர் இருக்கிறார்கள். இருக்கிற வாலண்டியர்ஸ் வந்து ஒரு நூறு பேருக்கு கம்மியாக தான் இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் தாமதமாகுது. ஆனால் நாங்கள் எல்லாத்துக்கும் டயட் சார்ட் வந்து கொடுத்துட்றோம். Once you get the diet chart you can follow it and you can இது நீங்கள் குரூப்புக்கு வராமல் நீங்களாக பின்பற்றலாம், தாராளமாக பின்பற்றலாம். ஆனால் என்ன சிக்கல் அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய கேள்விகள் வந்து வரும். டயட் எடுத்து ஆரம்பித்து மூணாவது நாள் வந்து உங்களுக்கு திடீர்னு you might feel tired, பசிச்சுட்டே இருக்கும். அப்புறம் திடீர்னு சரி நிலக்கடலை சாப்பிட்லாமான்னு ஒரு சந்தேகம் வரும். அப்புறம் ஒரு புது வகையான காய்கறிகள் பார்ப்பீங்க. உதாரணமாக நான் கடைக்கு போகிறப்ப கத்தாழை பார்த்தேன். கத்தாழையெல்லாம் அமெரிக்காவில் கடைகளில் கிடைக்கிது. ஸோ கத்தாழை சாப்பிட்லாமா அப்படின்னு சந்தேகம் வரும். அப்புறம் ஆர்கானிக் மீட் சாப்பிட்லாமா இல்லை, ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து வரும். அப்புறம் டயட் எல்லாமே வந்து it is much better done in a group group setting. ஒரு Support குரூப் இருந்தால் அதை வந்து நீங்கள் பின்பற்றுவது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த சூழ்நிலை எங்கள் குழுமம் வந்து உங்களுக்கு வழங்குகிறது. உங்களுக்கு எழும் கேள்விகளுக்கு நாங்கள் விடை சொல்கிறோம். அதே சமயம் வந்து உங்களுக்கு உங்களுடைய தேடலையும் நீங்கள் தாராளமாக தொடரலாம். எங்கள் எங்களை எங்களை மட்டுமே வச்சுட்டு நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பியிருக்க வேண்டாம். நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து உங்களை நம்பிருங்க. இவர் ச நம்ம ஆசிரியர் சொன்ன மாதிரி எல்லாரும் ஆயிரம் பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. அதனால் தயவுசெய்து பகுத்தறிவை பயன்படுத்தி நீங்கள் ஆராயுங்கள், நாங்கள் சொல்வதை கேட்டுக்கொள்ளுங்கள், படியுங்கள், அதை ஆராயுங்கள், ரிசர்ச் பண்ணுங்கள், கூகுளில் போய் படிங்க, மெடிக்கல் ஜேர்னல்ஸில் படிங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னு பார்த்துட்டு I am challenging you. ஏன் சொல்கிறேன்னா, படித்தா தான் வந்து you know that what we are saying is right. நாங்கள் சொல்கிறத நீங்கள் தயவுசெய்து ஆராய்ந்து அதில் அதுக்கப்புறம் அது உண்மைன்னு உங்களுக்கு மனசுக்கு பட்டுச்சுன்னா அதை பின்பற்றணும்.
இப்போ இந்த காலத்தில் வந்து ஒரு ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் வந்துட்டாலே வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு கட்சி ஆரம்பிச்சிருவாங்க, இல்லை வந்து ஒரு பெரிய ஒரு ஃபாலோவர்ஸ் குரூப் இவ்வளோ இருக்கேம்பாங்க. நீங்கள் ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் பேர் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ண நிறைய ஊடகங்களில் நிறைய இடத்துல அதை பற்றி பேசப்படுது. அப்படியெல்லாம் இருந்தாலும் அதை வந்து ஒரு லாப நோக்கமற்ற ஒரு அமைப்பாக கூட அதை பதிவு பண்ணக்கூடாதுங்கிற ஒரு கொள்கையில் இருக்கிறதா சொல்கிறீங்க. அதே சமயத்தில் வந்து அதை வந்து ஒரு இப்போ ஒரு ஒரு தவறான வழிமுறையில் மக்கள் இது பண்ணிடக்கூடாதுங்கிற ஒரு சமூக பொறுப்பும் உங்களுக்கு இதில் பார்க்க முடியுது. இது இப்படியே வந்து ஒரு குழுமமாக போகட்டுமே அப்படின்னு நீங்கள் அதை மக்களாகவே அவங்களே வந்து வாலண்டியர்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து அவங்களுடைய உடல் நலத்தை பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு இதில் சொல்கிறீங்க. அது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இதுதான் அது. ஏன்னா அது வந்து நார்மலாக அதுலேருந்து வச்சு ஒரு பொருளாதாரம் நோக்கத்துலேயோ இல்லை வந்து அதை வந்து ஒரு அறக்கட்டளையானாச்சும் நிறுவி அதை வந்து ஒரு இது பண்ணணுங்கிற அந்த ஒரு இதுவும் இல்லாமல் தான் இருக்கிறது. ஒரு வித்தியாசமான பார்வையாக தான் தெரியுது. உங்களுடைய சமூக பொறுப்பும் அந்த வாலண்டியர்ஸ்குள்ளேயே அந்த வாலண்டியர்ஸ் அவங்கவுங்க ஹெல்ப் பண்ணிக்கிட்டு போகணுங்கிறது ஒரு நல்ல வரவேற்கத்தக்கது. இதை வந்து இதை வைத்து ஒரு தவறான ஒரு பிரச்சாரம் பண்ணியோ இல்லை வந்து இது பண்ணியோ மக்களுடைய உடல்நலத்தை கெடுத்து விடாமல் வந்து இல்லை நீங்கள் வாங்க நாங்கள் பேலியோ டயட்டு தரோம் ஒரு இருபதாயிரரூவா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வந்து தவறான ஒரு இதில் போயிடாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு கைட்லைன்ஸ் ஏதாவது செட் பண்ணியிருக்கீங்களா? மக்களுக்கு என்ன மாதிரியான இதை கொடுக்குறீங்க?
அதாவதுங்க, நம்ம நாட்டில் வந்து ஒரு மோசமான விஷயம் என்னென்னா, பேலியோ டயட் வந்து பாப்புலர் ஆகிடுச்சு. ஆனதுக்கப்புறம் இப்போ நிறைய, நான் பேர் சொல்ல விரும்பல, நிறைய பேர் வந்து மாதம் ஐம்பதாயிரம் கொடு, நான் உனக்கு வந்து சர்க்கரை வியாதியை குணப்படுத்துகிறேன், ரத்த அழுத்தத்தை குணப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து ஃபீஸ் வாங்கிட்டு பண்ணுறாங்க. They are not doctors, they are not qualified naturopathy or anything, just people like you and me. எனக்கு வந்து எந்த மெடிக்கல் டிகிரியும் கிடையாது. இப்போ நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஐம்பதாயிரம் ரூபா வாங்கிட்டு உங்களுக்கு சர்க்கரை வியாதியை குணப்படுத்துகிறேன் அப்படின்னா, தட் செந்தில் வந்து அந்த இந்த பாய்ஸ் படத்தில் வந்து சொல்கிற மாதிரி நாலேஜ் is strength. கோயில் இருக்கிற பிச்சைக்காரனுக்கு வந்து தெரிஞ்சிருக்கிற அந்த நாலேஜ் வச்சுட்டு he is making his livelihood. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, எனக்கு தெரிஞ்சதுன்னா அதை உங்களுக்கு இலவசமாக தான் நான் கொடுக்கணுமே தவிர அதை வச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்கு வந்து நான் முயற்சி பண்ணக்கூடாது. அதை வந்து அறமற்ற செயலாக நான் கருதுகிறேன். கடவுள் வந்து நீங்கள் நல்ல நிலையில் வச்சுருக்காரு. அமெரிக்காவில் வந்து நம்ம எல்லாத்தையும் நல்ல நிலையிலேருந்து வச்சுருக்காரு. நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம திருப்பி பண்ணணும். அதை வந்து போய் காசு வாங்கிட்டு இந்தியாவில் மக்கள்கிட்ட ரொம்ப வறுமையில் இருக்கிற நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து வியாதியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஐம்பதாயிரம் வந்து அவங்க ஒரு வருஷத்துக்கு தேவையான இறைச்சியை வந்து அவங்க வாங்கிக்குவாங்க. ஸோ அவங்க அப்படியெல்லாம் பண்ணுறது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதே சமயம் வந்து அதை நம்மளால் த தடுக்க முடியாது இல்லையா?
நம்ம எப்படி போய் தடுக்க முடியும்? ஒருத்தர் இல்லீகலாக அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா அரசாங்கம் தான் தடுக்க முடியும். நம்மளுக்கு அதுக்கான வலு தெம்பு எதுவும் கிடையாது. அதனால் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் நான் இலவசமாக கொடுக்குறேன். பத்திரிகையில் எழுதுகிறேன், ஊடகங்களில் பேசுகிறேன். இதை வச்சுட்டு இதன் மூலிமா நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகி எங்கள் குரூப்புக்கு வர்றாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி சில பேர் பத்திரிகையில் படிக்கிறதில்ல, ஃபேஸ்புக் ஊடகங்கள் இருக்கிறதில்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியறதில்ல. அந்த மாதிரி மக்களை டார்கெட் பண்ணி ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு சொல்லி வாங்குறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் இதில் தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இது வந்து நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு பண்ணுற மாதிரி தான். இதில் வந்து எது நம்மளுக்கு எது எதிர்பார்க்கறதுக்கு எது கிடையாது இல்லையா? முன்னாடி இருந்தவங்க மரத்தை நட்டு வச்சாங்க, நம்ம அதோட கனிகளை ருசிக்கிறோம். அந்த மாதிரி நம்ம ஒரு மரத்தை நட்டு வச்சா நம்ம வருங்கால சந்ததியினர் வந்து நல்லா இருப்பாங்க. ஸோ அப்படித்தான் இதை பார்க்கணும். தயவுசெய்து இதை வணிகமாக்கி மக்களை ஏமாற்ற வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் எங்கிட்ட இருந்தால் கற்றுட்டீங்க. யார் இப்படி வந்து பிஸ்னஸ் பண்ணிங்கனாலும் நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வெளியிலேருந்து படிச்சீங்கன்னு சொல்லாதீங்கன்னு எழுதின புக்கு நூலில் படிச்சீங்க. ஆனால் அதை வந்து என்னால் தடுக்க முடியறதில்ல. ஸோ ஜனங்களுக்கு நான் கேட்குறேன், ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஊடகங்கள் மூலியமாக கேட்டுக்கிறேன்.
சரிங்க. இப்போ இது வந்து நீங்கள் அதை வந்து மக்கள் விழிப்புணர்வாக இருக்கணும். ஒரு ஒரு மருத்துவர்கிட்டயோ இல்லை வந்து யா யார்கிட்ட போனாலுமே அவங்களுடைய பின்புலம் என்ன, அவங்க படிச்சிருக்காங்களா, அவங்களுடைய குவாலிஃபிகேஷனு, இல்லை வந்து பாரம்பரிய முறைப்படி அவங்க வந்து அவங்க அதுக்கான ஒரு த ஒரு த ஒரு ஒரு மினிமம் இது இருக்கா, இல்லை அரசாங்கங்கள் வந்து அதை தான் நெறிப்படுத்தியிருக்கு நிறைய இடங்களில். இப்போ நீங்கள் பாரம்பரிய மருத்துவராக இருந்தாலும் அவருக்கும் வந்து ஒரு சில லைசன்ஸ் சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ் இருக்குது. அப்போ இதுலேயும் படித்தவராக இருக்கணும், இல்லை பாரம்பரியமாக இருக்கணும், இல்லை ஏதாவது ஒரு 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 பல்கலைக்கழக டிகிரியோ ஏதாவது வாங்கியிருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் பார்த்து அவர்களுடைய பகுத்தறிவை பயன்படுத்தி அவர்களுடைய உடம்பை காமிக்கிறாங்க, இல்லை ஒரு ஒரு பர்டிகுலர் இதை வந்து Health சம்மந்தப்பட்ட இதில் பண்ணும்பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிறத அவர் அவங்களுடைய நீங்கள் தான் அவங்களுடைய உடம்பை பார்த்துக்கணும் அப்படிங்கிறது அது உங்களுடைய பொறுப்பு அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஏன்னா அவருடைய அவர் கற்றுக்கிட்ட விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டாரு. அதில் எது உண்மை, எது எப்படி உங்களுக்கு உங்கள் உடம்புக்கு எது சூட் ஆகுதுங்கிறத நீங்களே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அந்த உங்களுடைய அறிவை பயன்படுத்தி பண்ணுங்க அப்படிங்கிறாரு. இந்த இந்த நேர்காணலைக்காக நேரம் ஒதுக்கி இந்த தகவலை பகிர்ந்து கொண்டமைக்காக உங்களுக்கு வலைத்தமிழின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ValaiTamil வாசகர்களுக்கும் ஆசிரியர் பார்த்தசாரதிக்கும் என் மனமார்ந்த நன்றி.
நன்றி.